அதில் பதினைந்திலிருந்து ஆதாம் ஒருத்தர் பாவம் செய்தார், நம்ம இன்னைக்கு அதனுடைய பலனை அனுபவிக்கிறோம். அதனால தான் சோதனை, அதனால தான் கஷ்டப்பட்டு உழைக்கணும், அதனால தான் வியர்வை, துக்கம், சோகம், வருத்தம், கண்ணீர். அதனால தான் அந்த ஒரு பய அது மாதிரி செய்யலைன்னா இன்றைக்கு நம்ம எப்படியோ இருந்திருப்போம் அப்படின்னு நம்ம சொல்ல நேரிடுது இல்லையா? அதான் அந்த முதல் வாசகம். அந்த ஒருத்தர் செய்தது நம்மளை பாதிக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம செய்யறது நம்ம அடுத்த தலைமுறையினரை பாதிக்குது அப்படிங்கிறத நம்ம நினைச்சு பார்க்கறது இல்லை. உதாரணமா இன்றைய முதல் வாசகத்துல நம்ம என்ன வாசிக்கிறோம் பாருங்க. ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம், ஒருவரின் குற்றம் எல்லா மனிதருக்கும் தண்டனை தீர்ப்பாய் அமைந்தது போல. விடுதலை பயண நூல்ல இருபதாவது அதிகாரம் நான்கு ஐந்தாவது வார்த்தை எடுத்து வாசிச்சோம்னா அதுல என்ன இருக்கும்? உங்கள் தந்தையரின் பாவங்களை உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளிடமிருந்து மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் தண்டித்து விசாரிப்போம். தந்தையர்களாக இருக்கிறவங்க கையை உயர்த்துங்களேன். அப்பாவா இருக்கிறவங்க, அம்மாவா இருக்கிறவங்க, தந்தையர்கள் மட்டுமா மாட்டிக்கிட்டாங்க, அம்மா அப்பா ரெண்டு பேரும் தான். பார்த்தீங்களா? நன்றி. அன்பானவர்களே, தந்தையர்கள் நான் ஏன் உயர்த்தினேன்னா நானும் பொறுப்பு, நானும் பொறுப்பில் இருக்கிறேன்ல, அதனால தான் ஃபாதர்னு கூப்பிடுறீங்க. அப்போ நானும் தான் அதில். இப்போ நான் அல்லது நீங்கள் அப்பா அல்லது அம்மா தப்பா பிள்ளைய வளர்க்குறோம், ரொம்ப செல்லம் கொஞ்சி செல்லம் கொஞ்சி கண்டிக்க வேண்டியதை கண்டிக்கலை, சொல்ல வேண்டியதை சொல்லலை, புள்ள அழாமல் இருக்கட்டும் அழாமல் இருக்கட்டும் அப்படின்னு செல்ல கொடுத்து விடுறது, இல்லை அந்த பிள்ளைங்க கேட்டதெல்லாம் கொடுக்கறது கேட்டதெல்லாம் கொடுக்கறது, அவங்க விருப்பம் போல் நடக்க செய்யறது. சின்ன பிள்ளையிலேருந்து கொஞ்சம் பெரிய பிள்ளையா வளரும் போதே அதனுடைய பாதிப்பை பெற்றோர்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிடுறாங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒருத்தர் வந்தார் முந்தா நாள், நேற்று முந்தா நாள் நேற்று நல்ல தூரத்துலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்தார். அவங்க ஒரு அப்பா அம்மா பிள்ளைங்க மகன் ம மருமகள் மகள் மருமகன் எல்லாரும் வந்தாங்க. சின்ன பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க வந்தாங்க. அந்த பெற்றோர் மகன் மருமகள் அவங்க குழந்தைங்க ரெண்டு பேரோடு வந்தாங்க.
அவங்க சொன்னாங்க, ஃபாதர் அஞ்சாவது படிக்கிறான் ஃபாதர், எங்கள் பெரிய பையன், நேற்று எங்கள் அப் என் கணவரை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டான் ஃபாதர். பேட்டு, கிரிக்கெட் பேட்டால் அடிக்கிறான் ஃபாதர். அப்பாவை கிரிக்கெட் பேட்டை பிடுங்கி வச்சேன், இந்த கொசு பேட்டு கொசு பேட்டு இருக்குல்ல, அதான் பிடிச்சி அடிக்கிறான் ஃபாதர். அதையும் பிடுங்கிட்டேன், கை கையாலே குத்துறான் ஃபாதர். அவங்க அப்பா வாங்கிட்டு இருக்கிறாரு, வாங்குடி, ஏன் அவனை சரியாக நடத்தலை இல்லை, வாங்கிக்க. சின்ன பிள்ளைகளை கொஞ்சின்னு இல்லை, பேம்பர் பண்ண இல்லை, அவனை கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிக்கல, அவனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய நேரத்தில் சொல்லிக் கொடுக்கல. தந்தையரின் பாவங்களை பிள்ளைகளின் பிள்ளை இவனுக்காக வயித்தை கட்டி வாயை கட்டி கடன் வாங்கி அடமானம் வச்சு விற்று எல்லாம் பண்ணுவ. நாளைக்கு நீ உயிரோடு இருக்கும்போது அவன் கண்ணு முன்னாலே அவன் குடிச்சிட்டு எல்லாத்தையும் அழிச்சிடுவான். நீ சேர்த்து வச்சதை அவன் உழுவ மாட்டான், நிலத்தை அவன் உழ போட்டான். அவன் வீட்டை வித்துட்டு குடிச்சிட்டு தெருவில் கிடப்பான். ஏன்? ஒருத்தருடைய பாவம் அடுத்தவருடைய தலை அது பாதிக்கும்ல. நீ ஓரத்தில் குளத்து ஓரத்தில், நடுப்புற வேணாம், குளத்து ஓரத்தில் ஒரு கல்லை போடு, அங்கே மட்டும் சொரக்குன்னு போய் இறங்கிக்குமா? ரவுண்டு வருமா? ஆ வரும்ல. ஆமாம். இப்போ ஃபேன் போட்டிருக்கிறாங்க, இந்த ஃபேன் இவ்வளோ அகலம் இருக்குது, அவ்வளோ மட்டுமா வருது? பாயிண்டடாவா வருது? தூரம் போக போக அகலமாக வருது இல்லை. அப்போ நான் தப்பு செய் நான் பங்கு நான் ஒரு பங்கு சாமியார், நான் தப்பு செய்கிறேன், ஒரு பங்குல இருக்கிறேன், நான் தப்பு செய்கிறேன், உங்களுக்கெல்லாம் தெரியாது, நான் மறைவாக தப்பு செய்கிறேன், எனக்கு நிறைவாகவே இருக்காது வாழ்க்கை, தூக்கம் வராது, அதனால குடிப்பேன். ஜனங்கள்கிட்ட இருந்து எங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்காது, அதனால நான் என்ன செய்வேன், எதையாவது செய்வேன். அப்படி செய்தால் நான் மோசம் போவேன்? நிச்சயமா இல்லை சாமியார், நிச்சயமா இல்லை. நான் பூசெல்லாம் வச்சேனே, வச்ச உன் ஜனங்களை அப்படி வச்ச முடியா? அதே தான் பெற்றோர்களுக்கு, அதுதான் உங்க தலைமுறைகளை உங்களுக்கு கொடு கடவுள் கொடுத்திருக்கிற குழந்தைகளை. பதிமூன்று இருபத்தி நான்கு நீதிமொழிகள் என்ன சொல்லுது? தன்னுடைய பிள்ளையை பிரம்பை எடுக்காதவன் பிரம்பை எடுக்காதவன் பிள்ளையை எரிதழலுக்கு தயார் செய்கிறான், நரகத்துக்கு நரகத்துக்கு தயார் செய்கிறான். கண்டிக்கணும்.
உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன்னா தெரியும், சொல்லியிருப்பேன். இதெல்லாம் நான் சொல்லாமல் விட மாட்டேன். இந்த என்னுடைய தம்பி இங்கே இருக்கிறான், குடும்பத்தாரெல்லாம் இருக்கிறாங்க. என்னுடைய ஊரில் இருக்கிற தம்பி அவன் தான் எங்கள் அம்மா அப்பா அந்த வீட்டில் இருக்கிறவன், அவன் தான் நிலத்தெல்லாம் வச்சுருக்கவன். அந்த தம்பி வாலிபனாக இருக்கும்போது அவன் வந்து ராத்திரியில் ஒம்பது மணிக்கு வருவான். வீட்டில் எப்பொழுதும் எட்டு மணிக்கு சாப்பாடு, ராத்திரி சாப்பாடு. ஒன்றும் என் ரவுடி பசங்களோடலாம் இல்லை, அது கோயில் தெரு, மாதா கோயில் தெரு, மாதா கோயில் முன்னால் வாலிப பசங்க அவன் செட்டு பசங்களோட பேசிக்கிட்டு இருந்துட்டு, இல்லை எப்பொழுதும் அப்படி தானே இருக்குது, பேசிக்கிட்டு இருந்துட்டு அவன் லேட்டாக வருவான், ஒம்பது மணிக்கு வருவான், எட்டே முக்காலுக்கு வருவான். எங்கள் அப்பா சொல்லி சொல்லி பார்த்தாரு, கேட்கல. அவனை எப்படி தண்டிச்சிட்டார் தெரியுமா? அவனோட பேசுறது இல்லை, பேச மாட்டார். அவன் ஒரு நாள் பார்த்தான், ரெண்டு நாள் பார்த்தான், மாதம் தாங்க முடியல அவனால். அப்போ நாங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை எங்கள் அம்மா அப்பாவை பார்க்க போவோம், எல்லாரும் பிறந்தவங்கெல்லாம் போவோம். அப்போ போகும்போது எங்கள்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டான், அப்பா என்னோட பேச மாட்டுறாரு, ஏன்டான்னா இது மாதிரி லேட்டாக வந்தேன். ஏன்டா லேட்டாக வர்ற சொல்லிட்டு என்ன அம்மா அப்பா இப்படி உட்காந்துருந்தாங்க, எல்லாரும் அண்ணன் தம்பி எல்லாம் எல்லாம் உட்காந்துருந்தோம். அப்போ எங்கள் அண்ணன், என்னுடைய பெரிய அண்ணன், அடுத்த அண்ணன், அடுத்து எல்லாம் கேட்டாங்க, என் தம்பி எல்லாம் கேட்டாங்க. அவனும் மன்னிச்சிருங்கப்பா, அவனோட பேசுங்க, ரொம்ப கஷ்டப்படுறான். எங்கள் அப்பா பேச பேசாமல் இருந்தார். நான் சொல்கிறது உண்மை. நற்கருணை நாதர் இருக்கிறார், என் தம்பி இருக்கான், பேசாமல் இருந்தார். சாமியார்னா பெரிய பிஸ்தா இல்லை, நான் சாமியாராக அஞ்சு வருஷம் அப்போ சாமியார் ஆகிட்டேன். பெரிய ஆளாச்சே, கொம்பாச்சே, அதனால் நம்ம சொன்னால் அப்பா கேட்பார் அப்படின்னு நான் என்ன பண்ணேன், எல்லாரும் கேட்டுட்டாங்க. நான் எங்கள் அப்பா முன்னால் முட்டி போட்டு எங்கள் அப்பா காலை பிடிச்சிக்கிட்டு அவனை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு. டேய், ஊரெல்லாம் போய் பிரசங்கம் வச்சுட்டு உங்கள் அப்பனுக்கும் பிரசங்கம் வைக்கிறேன், வெளியே போடா, வீட்டை விட்டு வெளியே போடா. ஆ, என் தம்பி இருக்கான் சாட்சி, எல்லாத்துக்கும் மேலே ஆண்டவர் இருக்கிறாரு. ஒரு வார்த்தை பேசுவோனா ம் பேசாமல் வந்து உட்காந்துக்கிட்டேன். அப்புறம் நாங்கள்லாம் வந்ததையும் எங்கள் அப்பா அவனோட பேசியிருக்காரு, அவனை கண்டிச்சிருக்கிறாரு, அவன் ஒத்துக்கிட்டான். அதெல்லாம் வேற. பிள்ளைகளை திருத்த பிரம்பை எடுக்காதோம் அப்படின்னா என்ன? பிரம்பு எடுத்து அடிக்கிறது இல்லை, கண்டிக்கணும், திருத்தணும். எபிரேயர் பன்னிரெண்டாவது ஒன்பதாவது அதிகாரம் அதில் பன்னெண்டு பாருங்க. அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, தந்தை கண்டித்து திருந்தாத பிள்ளை உண்டோ? கடவுள் தான் அன்பு செய்கிறவனை மகனை கண்டிக்கிறார், தண்டிக்கிறார்.
அப்ப நம்ம வந்து தப்பு செய்துட்டோம் அப்படின்னா நம்மளோட அது போறது இல்லை, நம்மளோட போறது இல்லை. அப்பா உடம்பு சௌக்கியம் இல்லாம போயிடுறாரு, அவரோட போயிடுதா? அது மனைவியை பாதிக்குது, பிள்ளைங்களை பாதிக்குது, ஆஸ்பத்திரிக்கு அவன் ஓடணும், சோத்தை கட்டிக்கிட்டு ஓடணும், அடுத்த வேலை இல்லை மருந்துக்கு காசு தேடணும், கடன் வாங்கணும், இல்லை ஹோல் முழு குடும்பமும் பாதிக்குது இல்லை. அதே தான் நான் செய்யற தவறு. நான் கெட்ட வார்த்தையா பேசுறேன், குடியோ குடின்னு குடிக்கிறேன், குடியோ குடின்னு மற்றவங்களோட குடின்னு நடத்துறேன். என்ன ஆகும்? அவன் அவன் தலைமுறை, அவன் அடுத்த வர்ற தலைமுறை, மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் கண்டித்து விசாரிப்போம். அவ்வளவு கடுமையானாரா கடவுள்? அடுத்தது அந்த வசனம் சொல்லுது, அடுத்த அதிகாரம் என்ன சொல்லுது? நீ என்னுடைய வார்த்தையை கட்டுப்பட்டு நடந்தீன்னா, அப்பா அம்மா என் பிள்ளைய உன் பிள்ளைய கண்டிச்சு என் வழியில் நடத்தினா அவனை நான் மூன்றாம் நான்காம் தலைமுறை இல்லை, ஆயிரம் தலைமுறைகளுக்கும் ஆசீர்வதிப்பேன். கரங்களை தட்டி ஆண்டவரை. அப்ப அதனால முதல் வாசகத்திலே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அந்த கருத்து ரொம்ப முக்கியமானது. நற்செய்தியில அதற்கு என்ன செய்யணும்னு ஆண்டவர் சொல்றாரு. என்ன செய்யணும்? உங்கள் இடையை வரிந்து கட்டி கொள்ளுங்கள். எப்பொழுதும் உன்னுடைய வேலையில இரு, உன்னுடைய கடமையை செய், உன் பொறுப்பை உணர்ந்துக, எப்பொழுதும் வாழ்க்கை பயணத்துல இரு, எப்போதும் ஆயத்தமாயிரு. அதான் அர்த்தம், அதான் அர்த்தம். நீ எந்த நேரத்துல கடவுள் உன்னை கூப்பிட்டுக்கிட்டாலும் நீ அப்பா போயிருவ, அம்மா போயிருவ, அவனை கடவுள் ஆசீர்வதிப்பார். ஏன்? நீ எப்பொழுதும் விழிப்பாயிருந்த, எப்பொழுதும் என் உன் பிள்ளைய கண்டிச்ச, என் வழியில் நடத்தின, அது முக்கியம். அப்ப பிள்ளைகளை கடவுள் வழியில நடத்துவது நமக்கு மிக மிக அவசியமானது. கேட்டதெல்லாம் கொடுக்க கூடாது. விரும்பியதெல்லாம் சாப்பிட்டுட்டா தான் இப்ப சர்க்கரை சாப்பிட முடியல, வாழைப்பழம் சாப்பிட முடியல, சர்க்கரை இனிப்பா சாப்பிட்டுட்டோமா? ம் இப்ப ம் ஆமா. அப்ப கடவுள் என்ன சொல்றாரோ அதன்படி நீ நடந்தால் நீ எங்கெங்கு சென்றாலும் என்னென்ன செய்தாலும் உனக்கு வெற்றி தருவேன். Praise the Lord.